உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, நீதிமொழிகள் 15:19, நீதிமானுடைய பாதை ராஜபாதை. உங்க பாதை இருக்குல்ல, அது ராஜா நடக்கின்ற பாதை. உங்களுக்காக அப்படிதான் பாதை போட்டு வச்சிருக்காரு. நீங்க வரீங்கன்னா அந்த இடத்துல வேற யாரும் வரமாட்டாங்க, எல்லாத்தையும் ஓரங்கட்டி வச்சிருவார். இப்போ ராஜா வராருன்னா நம்மளால நடக்க முடியுமா அந்த இடத்துல? பிரைம் மினிஸ்டர் வராங்க, சீஃப் மினிஸ்டர் வராங்கன்னா அந்த இடத்துல நம்ம போய் நான் தான் முந்தி போவேன்னு போக முடியுமா? எல்லாரையும் ஓரங்கட்டி வச்சுட்டு அவங்கள ஃபர்ஸ்ட் அனுப்புவாங்களா? அது மாதிரி தான் நீங்கள் தான், உங்களுக்காக எல்லாரும் ஓரங்கட்டப்படுறாங்க. உங்களுக்காக எல்லாருமே அவர் ஓரங்கட்டி அப்புறப்படுத்தி வச்சுட்டு உங்களை விடுறாரு. நீங்கள் நடக்கின்ற ஒவ்வொரு பாதையும் ராஜ பாதை. எந்த இடத்துல நீங்கள் நடந்தாலும் அந்த இடத்துல ராஜ மரியாதை தான். ஏன்னா நீங்கள் நீதிமான். நீதிமான்னா யாருன்னு தெரியும்ல? தேவனை இயேசுவை தேடுகின்ற பிள்ளைங்க. உங்களுக்கு தான் எல்லாமே முந்தி நடக்கும். உங்களை யாரும் பின்னாடி தள்ள முடியாதுங்க. அப்படிதான் அவர் போட்டு வச்சிருக்காரு. உங்களுடைய ரூட்ல டிராஃபிக் ஜாம் ஆகாது. நீங்கள் மட்டும்தான் தனியாக நடப்பீங்க. உங்களுக்கு தான் முன்னுரிமை எல்லா இடத்துலையும். நீங்கள் வாழ்வதற்காக மட்டும்தான் இந்த பூமி. நீங்கள் வேலை செய்வதற்காக மட்டும்தான். நீங்கள் இப்போ ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்களே, உங்களுக்காக தான் அந்த வேலை. சரிங்களாங்க? நீங்கள் நடப்பதற்காக தான் இந்த ரோடு. நீங்கள் வாழ்வதற்காக தான் உங்கள் ஊர். எதுலேயும் எங்கேயும் முன்னுரிமை உங்களுக்கு தான். எந்த இடத்துல வேணால் போகல, எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சிருவார். உங்களுக்கு என்ன வேலை ஆகணுமோ அது ஆகும். நீங்கள் எங்கே போய் நின்னாலும் உங்கள் வேலை தான் ஆகும். யாருமே உங்களை தள்ளி விட முடியாது. ஏன்னா தேவன் உங்களோடு கூட இருப்பார். ராஜ மரியாதை, ராஜ பாதை தான் உங்களுக்கு. எல்லாத்துலேயும் உங்களுக்கு உரிமை கொடுத்து வச்சிடுறாரு. அப்புறம் தான் மற்றவங்களுக்கு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு நடக்க வேண்டியது நடத்திட்டு தான் அப்புறம் தான் மற்றவங்களுக்கு வேலை ஆகும். ஃபஸ்ட்டு படிப்பா உங்களுக்கு தான் உரிமை ஃபஸ்ட்டு. பொண்ணு மாப்பிள்ளை தேடணுமா ஃபஸ்ட்டு உங்களுக்கு தான். உங்களுக்கு கொடுத்துட்டு தான் மற்றவங்களுக்கு. எல்லாம் உங்களுக்கு தான் வேலை ஃபஸ்ட்டு, அப்புறம் தான் மற்றவங்களுக்கு. சரிங்களாங்க? தாவீதுக்காக ஒரு ராஜபாதை ஒரு நாள் போட்டு கொடுத்தாருங்க. சவுல் ராஜா வந்து சம்பளம் கொடுத்து பயிற்சி கொடுத்து வளர்த்த அந்த அந்த இராணுவ படையை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டாருங்க. அப்புறப்படுத்தி வச்சிருந்தார். பெலிஸ்தர்கள் வந்து ஒரு அரக்கனை பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தாங்க. கோலியாத் என்ற ஒரு ராட்சத பிறவியை பிடிச்சி தூக்கி கூட்டிகிட்டு வந்துட்டு சந்தோஷப்பட்டாங்க. அப்பா கனவு கண்டார்கள், பகல் கனவு, நம்மளுக்கு தான் வெற்றின்னு. ஆனால் தேவன் அவங்களையும் அப்புறப்படுத்தி வச்சிருந்தார். அந்த வெற்றி யாருக்கு கொடுத்துருந்தாரு? தாவீதுக்கு கொடுத்து வச்சிருந்தாரு. அது அவங்களுக்கு தெரியாது.
ஓகே, நம்ம ஒரு ராட்சத பிறவி வந்து கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வந்திருக்கோம், நம்மளுக்கு தான் வெற்றி, நம்ம நாடு தான் ஜெயிக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. தேவன் அதை தாவீதுக்கு கொடுத்து வச்சார். அப்படியே அப்புறப்படுத்திடுவார், ஒதுக்கி வச்சிருவார். உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வெற்றி, உங்களுக்கு தான் எல்லாமே, உங்களுக்கு தான். அதுக்கப்புறம் போக தான் மற்றவங்களுக்கு. தாவீதை முன்னாடி நிறுத்தினார். பெலிஸ்த நாட்டு ராஜாவை ஓரங்கட்டி வச்சுட்டாரு. சவுல் என்ற ராஜாவையும் அப்புறப்படுத்தி வச்சிருந்தார். எதற்கு? தாவீது அந்த போர்க்களத்துல வந்து நிற்கணும், தாவீது நீ தளபதி ஆகணும், தாவீது நீ ராஜாவா ஆகணும். அதனால்தான் இந்த ராஜபாதை. எல்லாருமே நீங்க நடக்கும்போது ஓரம் கட்டப்படுவார்கள். உங்களுக்குன்னு ஏதாவது வேணும்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு தான் மற்றவங்களுக்கு. தாவீது அங்க போனா கோலியாத்தை வீழ்த்தினா அவனுக்காக போடப்பட்ட பாதை அது. தளபதி ஆனா ராஜாவாகுனா முன்னுரிமை உங்களுக்கு தான் கொடுக்கப்படுதுங்க. எந்த போட்டியும் இருக்காது, எந்தவித யாரும் உங்களை பிடிச்சி பின்னாடி தள்ள மாட்டாங்க. போட்டியான உலகங்க இது, ரொம்ப போட்டி போடுற உலகங்க. எப்படிங்க? இல்லைங்க, முன்னுரிமை உங்களுக்கு தான், முந்தி எல்லாமே உங்களுக்கு தான் நடக்கும். ராஜபாதை, ராஜ மரியாதை. தேவனை தேடுறீங்களே, இயேசுவை தேடுறீங்களே, ஒவ்வொரு நாளும் இயேசுவை தேடுறீங்களா இல்லையா? அதனால தான் தேவன் ஒரு பிரத்யேக பாதையை உங்களுக்கு போட்டு வச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு, பெற்றுக்கொள்ளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க அப்பா. உங்க பிள்ளைங்களுக்காக மற்றவங்கள ஓரம் கட்டுறீங்க, உங்க பிள்ளைங்களுக்கு கிடைக்கணும்னு மற்றவங்கள ஓரம் கட்டி வைக்கிறீங்க, உங்க பிள்ளைங்க நடக்கணும்னு மற்றவங்கள ஓரம் கட்டி வைக்கிறீங்க, அப்புறப்படுத்தி வைக்கிறீங்க. உங்க பிள்ளைங்களுக்காக ராஜபாதை, உங்க பிள்ளைங்களுக்கு ராஜ மரியாதை. நான் உங்க பிள்ளைங்க உங்களை தேடுறாங்களப்பா. நன்றி அப்பா, கொடுத்த இந்த உரிமைக்காக நன்றி. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொட்டிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும், ரட்சிப்பீராக உங்க பிள்ளைங்களை பா. நன்றி அப்பா. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக. பா, மனிதனா பிறந்தா ஜீவ புஸ்தகத்துல பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்துல தள்ளிடுவீங்க. சாமி, தீ எரிக்கிற இடத்துல எப்படி போய் வாழ்றதுப்பா? ப்ளீஸ்ப்பா, பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. அங்கே வர்றதுக்கு ஆசைப்படுறோம் பா. அடிச்சு உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. சாமி உமக்கு நன்றி அப்பா.
எந்த ஒரு இமைப்பொழுது நீங்க வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம். பரிசுத்தமா வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த இமைப்பொழுதுல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மத்திய வானத்துல உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை நாங்க இழந்துடக்கூடாதுப்பா. பரிசுத்தமா வாழ்றது ஒரு மனிதனால் கூடாது. அதற்கு கூட உங்க உதவி கேட்டு தான் வந்து நிற்கிறோம். 7 வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியில விட்டுட்டு போயிடாதீங்க. மூன்றாவது தடவை கூட இந்த பூமிக்கு வருவீங்க. பூமியின் ஓனராக சொந்தக்காரராக வருவீங்க. சாமி பா, அந்த காலகட்டத்தையும் நாங்கள் பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறோம். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.